தருமபுரி டு மொரப்பூர் அரூர் வரை இந்த சாலை விரிவாக்கம் பணி ஏற்கனவே செய்து மூணு ஆண்டுக்கு முன்னே செய்து முடித்தார்கள். குறைபாடுகள் வைத்துள்ளனர். என்ன குறைபாடு என்றால், ஏராளமான வாகனங்கள் செல்வதால் இந்த மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. குண்டும் குழியுமாக ஓரமாக வந்து மக்கள் வந்து செல்வதற்கு ரொம்ப சிரமப்படுகிறார்கள். சாலை விரிவாக்கம் பணி செய்யும் போது இருபுறமும் கழிவுநீர் கால்வாய் கட்டப்படுவார்கள். கழிவுநீர் கால்வாய் கட் கட்டியதுக்கு பின்பு அன்னாட குளிக்கிற தண்ணி, பயன்படுத்துகிற தண்ணி இதெல்லாம் வந்து ரோட்டுக்கு தான் வந்தாகணும். இந்த சாலை விரிவாக்கம் பணி ஒரு மூணு நாளாக வந்து நடந்து கொண்டு இருக்குது. இந்த கழிவுநீர் கால்வாய் வந்து கட்டுவதில்லை அப்படின்ட்டு மக்கள் மத்தியில் பேசப்படுகிறது. வணக்கம், என் பேர் சுப்பிரமணி. இந்த செட்டிக்கரை பஞ்சாயத்து, தருமபுரி மாவட்டம் செட்டிக்கரை பஞ்சாயத்து. இது சாலை விரிவாக்கம் பணி தருமபுரி டு மொரப்பூர் அரூர் வரை இந்த சாலை விரிவாக்கம் பணி ஏற்கனவே செய்து மூணு ஆண்டுக்கு முன்னே செய்து முடித்தார்கள். ஆனால் குறைபாடுகள் வைத்துள்ளனர். என்ன குறைபாடு என்றால், இந்த ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இரண்டு கிலோமீட்டருக்கு தூரத்தில், அதாவது ராஜாப்பேட்டை அருகில் கான் காலனி கான் காலனி அருகில் வந்து நியாய விலை கடை அருகில் இருந்து சாக்கன்கொட்டாய் வரை இந்த சாலையை போடுவதற்காக ஏற்கனவே புளிய மரம் இருபுறமும் புளிய மரம் இருந்தது. அந்த புளிய மரத்தை வந்து அகற்றிவிட்டு சாலை போடுறாங்கன்னு சொல்லிட்டு சாலை போ போடவே இல்லை. அதனால் மழைக்காலங்களில் ஏராளமான வாகனங்கள் செல்வதால் அந்த மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. குண்டும் குழியுமாக ஓரமாக வந்து மக்கள் வந்து செல்வதற்கு ரொம்ப சிரமப்படுகிறார்கள். செட்டிக்கரை பஞ்சாயத்தில் எங்கேருந்து ராஜாப்பேட்டையிலிருந்து சாக்கன்கோட்டாய் வரை இருபுறமும் ரொம்ப அவதிக்கு உள்ளாகிறார்கள். அதனால் ஏற்கனவே தமிழக முதலமைச்சருக்கும் மாவட்ட ஆட்சியாளருக்கும் நாங்கள் மனு கொடுத்துள்ளோம். அது என்னவென்றால், செட்டிக்கரை இந்திரா நகரில் கழிவுநீர் கால்வாய் சிசி ரோடு போடுவதற்காகவும் போன ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அன்று மனு கொடுக்கப்பட்டு அது ஒன்றாவது தெருவில் இந்திரா நகரில் ஒன்றாவது தெருவில் சிசி ரோடு போட்டு முடிக்கப்பட்டார்கள். கழிவுநீர் கால்வாயும் கட்டி முடிக்கப்பட்டார்கள். ஆனால் அந்த கழிவுநீர் கால்வாய் வந்து அந்த தண்ணீர் வந்து ஏராளமாக வருகிறது. கழிவுநீர் மெயின் ரோட்டுக்கு வந்து தேங்கி நிற்கிறது. ஏற்கனவே நாங்கள் மனு கொடுக்கும்போது அந்த தண்ணீரை வந்து நாங்கள் அகற்றி விடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்ன சொல்லியிருக்காங்க. உள்ளாட்சித்துறையில் வந்து நாங்கள் அந்த தண்ணீரை வந்து நாங்கள் குழி எடுத்து விட்றோங்க, அந்த ரோடு சாலை போடுறாங்க. சாலை போடும்போது இந்த கொஞ்ச நாள் கழித்து சாலை வந்து விரிவாக்கம் பண்ணி சாலை விரிவாக்கம் பண்ணி செய்யும்போது இருபுறமும் கழிவுநீர் கால்வாய் கட்டப்படுவார்கள். கழிவுநீர் கால்வாய் கட்டு கட்டியதுக்கு பின்பு கட்டியதுக்கு பின்பு அந்த கழிவுநீர் கால்வாய் இந்திரா நகரில் இருக்கிற கழிவுநீர் கால்வாய் மற்றும் ராஜாப்பாட்டில் இருக்கிற கழிவுநீர் கால்வாய், அப்புறம் கான் காலனி மற்றும் இருபுறம் ரோட் சைடு இருக்கிற ஒட்டுமொத்த மக்கள் வந்து ரெண்டாயிரம் பேர் கூடி வாழ்கிறார்கள். இவர்களுடைய அன்னாட குளிக்கிற தண்ணி, பயன்படுத்துகிற தண்ணி இதெல்லாம் வந்து ரோட்டுக்கு தான் வந்தாகணும். இந்த தண்ணீர் வந்து போவதற்காக சமீபத்தில் இந்த சாலை விரிவாக்கம் பணி ஒரு மூணு நாளாக வந்து நடந்து கொண்டு இருக்குது. இந்த கழிவுநீர் கால்வாய் வந்து கட்டுவதில்லை அப்படின்ட்டு மக்கள் மத்தியில் பேசப்படுகிறது. சாலை மட்டும் போடுகிறார்கள், சாலை மட்டும் போட்டு தருகிறோம், கழிவுநீர் காய் கால்வாய் கட்டி கொடுப்பதில்லை என்று மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்படுகிறது என்று நாங்கள் அறிந்து இப்போ இந்த கழிவுநீர் கால்வாய் கட்டி ஆகணும். இந்த மக்களுக்கு நல்லா கழிவுநீர் கால்வாய் கொசு தொல்லை இல்லாமல் மக்களுக்கு விபத்து இல்லாமல் இந்த கழிவுநீர் கால்வாயை கட்டி கொடுத்தால்தான் மக்களுக்கு நல்லா பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நெடுஞ்சாலைத்துறைக்கும் மற்றும் உள்ளாட்சித்துறைக்கும் வேண்டுகோள் விடுக்கிறோம். அது மட்டும் இல்லை, இந்த சாலையை வந்து செய்து முடித்தால் இதற்கு இருபுறமும் இருக்கிற மக்கள் வந்து போவதற்காக வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் கொள்கிறோம்.